ஏமா கலைவாணி, உனக்கு என்னமா வேண்டுதல் இருக்குது? வார வாரம் செவ்வாய்க்கிழமை கோயிலுக்கு போவன்ற, உனக்கு என்ன அப்படி வேண்டுதலே? ஆண்டி வேற என்ன, எல்லாம் கல்யாண பிரச்சனை தான். நல்ல மாப்பிள்ளை கிடைக்கணும், வசதியான மாப்பிள்ளையா இருக்கணும்னு நினைக்கிறேன், வேற என்ன? ஏமா கலைவாணி, அப்ப நீ என் வீட்டுக்கு வர மாட்டியா? நீ என் அண்ணன் பொண்ணு, நீ என் வீட்டுக்கு தான் மருமகளா வருவேன்னு நினைச்சிட்டு இருந்தேன். நீ பணக்கார மாப்பிள்ளையா வேண்ட நீ? ஆண்டி நீங்க சொல்றதெல்லாம் சரிதான். உங்க பையனை கட்டிக்கிட்டு வந்தா உங்களுக்கு நல்லா தான் இருக்கும், என்ன பண்றது? ஆனா உங்க பையன் எந்த வேலைக்கு போகாம இருக்காப்லயே. நல்ல வேலைக்கு போயிட்டு கை நிறைய சம்பாரிச்சு நல்லா வீடு வாங்கி நல்ல ஒரு நல்ல ஒரு இதா இருந்தா தான் நான் கட்டிக்க முடியும். உங்க பையன் எந்த வேலைக்குமே போகாம இருக்காப்ல, நான் எப்படி கட்டிக்க முடியும்? நான் கட்டிக்கிட்டு வந்தா கூட எனக்கு யார் சோறு போடுறது? ஆமா ஆமா ஆமா, நீ சொல்றது கூட சரிதாமா. என்ன பண்றது, நானே எவ்வளவு சொல்ற கேட்க மாட்டாமா அவன். வேலைக்கு போடா வேலைக்கு போடா, அப்பதான் உனக்கு ஒரு பொண்ணு பார்க்க முடியும், கல்யாணம் பண்ணி வைக்க முடியும். ஏன்டா அந்த மாதிரி இருக்குன்னு கேட்டா மதிக்கவே மாட்டாமா அவன். நான் என்ன பண்றது? என்ன என் அண்ணன் பொண்ணு நீ, நான் என் அண்ணனுக்கு ஒரே ஒரு பொண்ணு நீ, நீ என் வீட்டுக்கு மருமகளா வருவேன்னு நினைச்சேன். நீ என் வீட்டுக்கு வந்தா எங்க அண்ணனுக்கு கொஞ்சம் சொந்தமாகும், கொஞ்சம் சந்தோஷமா இருக்கலாம்னு பார்த்தேன். இருந்தாலும் என் பையன் நடந்துக்கிற விதம் அந்த மாதிரி இருக்கு, என்ன பண்ண முடியும்? ஏம்மா கலைவாணி, இருந்தாலும் நீ மனசு வச்சு எல்லாமே நடக்குமா? என் பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வச்சுக்கலாம், ஒரு பொறுப்பானவனா மாறுவான், அதுக்கப்புறம் ஏதாவது வேலை வெட்டிக்கு போவான். சரி கல்யாணம் ஆயிடுச்சு, நாளைக்காக சம்பாதிக்கணும்னு சொல்லிட்டு கூட வேலைக்கு போவாமா. அப்படி என் வீட்டுக்கு வாயாமா. ஆண்டி அது எப்படி நீங்க இப்ப நல்லா பேசுறீங்க, ஓகே. இருந்தாலும் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமும் உங்க பையன் இப்படியே இருந்தானா என் கதை என்ன ஆகுறது சொல்லுங்க? எங்க வீட்டுல நான் எவ்வளவு வசதியா வாழ்ந்து இருக்கேன், ஒரு எவ்வளவு எவ்வளவு வசதி இருக்குன்னு உங்களுக்கே தெரியல உங்க அண்ணன் வீடு. அப்படி இருந்துட்டு நான் இங்க வந்து எப்படி அத்தை இருக்க முடியும்? வீடு கொஞ்சம் உங்களுக்கு சொந்த வீடா இருந்தாலும் பரவாயில்ல, வாடகை வீட்டுல தான் இருக்கீங்க. உங்க வீட்டுக்காரரும் எந்த வேலைக்கு போக மாட்டாப்ல, ஒரே சண்டை சச்சரவு தான் இருக்குன்னு சொல்லிட்டு பிரியா கூட சொன்னா. இப்படி இருக்கும்போது எப்படி அத்தை நான் உங்க வீட்டுக்கு வர முடியும்? நீங்களே கொஞ்சம் நியாயமா பேசுங்க அத்தை. இப்போ உங்களுக்கு கூட ஒரு பொண்ணு இருக்கத்தே, அந்த பொண்ணை நீங்க வசதியா நல்லா வேலை செய்யணும்னா பார்த்தானே கட்டி கொடுப்பீங்க. ஒண்ணுமே வேலை வெட்டி இல்லாம சும்மா இருக்கிற கட்டி கொடுப்பீங்க? ஆமாமா, நீ சொல்றது கூட சரிதாம்மா. என்ன பண்றது, ஏதோ ஒண்ணு நான் நினைக்கிறது நடக்க மாட்டுது. ஆண்டி ஏன் அவ்வளவு வருத்தப்படுறீங்க? நீங்க எந்த கவலையும் படாதீங்க ஆண்டி. சக்தி மாமா நல்ல வேலைக்கு போவாரு, கை நிறைய சம்பாதிப்பாரு, நல்ல மருமகளா உங்க வீட்டுக்கு வருவாங்க ஆண்டி. நீங்க எந்த கவலையும் படாதீங்க. அதுக்கு இல்ல கலைவாணி, என்னதான் இருந்தாலும் உன்ன போல யாராவது வருவாங்களா? உன்னை சின்ன வயசுலயே எனக்கு தெரியுமா, நான் பார்த்து பிறந்த புள்ள நீ, எவ்வளவு நல்லவளா இருக்கிற நீ. நீ என் வீட்டுக்கு வந்தா நான் எவ்வளவு சந்தோஷப்படுவேன் தெரியுமா? நான் சின்ன வயசுல இருந்தே அதை நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா என்ன பண்றது, இந்த சக்தி பையன் அந்த மாதிரி ஊதாரித்தனமா இருக்கிறான். இவனும் நல்ல வேலைக்கு போவான், நீ என் வீட்டுக்கு தான் மருமகளா வருவேன்னு நினைச்சிட்டு இருக்க. இப்ப நான் கோயில வந்து நல்ல பணக்கார மாப்பிள்ளையா வேணும்னு வேண்டேன். என்ன பண்றது? ஆண்டி அந்த அளவுக்கு உங்களுக்கு என்ன பிடிக்கும்? ஆமாமா, எனக்கு ஒரே அண்ணன் தான் இருக்கிறாப்ல. அவரும் வந்து அவருக்கு ஒரே ஒரு பொண்ணு. நீ நீ என் வீட்டுக்கு வந்துட்டு நாங்க நம்ம எல்லாருமே ரெண்டு பேரும் எல்லாம் சேர்ந்து ஒன்னா குடும்பமா இருக்கலாம், சொந்த பந்தம் ஆயிடுவோம் அப்படின்னு நான் எவ்வளவு கனவு கண்டிருக்கேன் தெரியுமாமா? நீ என்னன்னா பணக்கார மாப்பிள்ளையா தான் வேணுன்ற.
சரிங்க ஆண்டி, நீங்க இவ்வளவு பாசமா என் மேல இருக்கிறதுனால நான் ஒண்ணு சொல்றேன். அந்த மாதிரி நடந்ததுன்னா நான் உங்க வீட்டுக்கு மருமகளா வரேன் ஆண்டி. என்னம்மா கலைவாணி, என்ன பண்ண சொல்லு, நான் எது வேணாலும் பண்றேம்மா சொல்லு. உங்க பையன் சக்திய நல்ல ஒரு வேலைக்கு போக சொல்லுங்க. ஒரு மாசம் ஒரு முப்பதாயிரம் போதும். முப்பதாயிரம் சம்பாதிக்கிற அளவுக்கு ஒரு ஒரு நல்ல ஒரு வேலைக்கு அவர் போய் சம்பாரிச்சு, அந்த மாதிரி இப்ப நீங்க வாடகை வீடு இருக்கீங்களா, அந்த வீடு இல்லாம ஒரு சொந்த வீடா ஒண்ணு வாங்குறீங்களோ இல்ல கட்டுறியோ, ஒரு சொந்த வீட்டுல நீங்க இருந்தீங்கன்னு வச்சுங்களா, கண்டிப்பா நான் உங்க வீட்டுக்கு மருமகளா வரேன் ஆண்டி. என்னம்மா இப்படி சொல்ற? நீ என் மேல ஏதாவது சொல்லுவேன், அவனை பாசமா பாத்துப்பேன்னு சொல்லலான்னு பார்த்தேன். அவனை வேலைக்கு போக சொல்றியா? நானும் எவ்வளவு தம்மா சொல்றது, என் ஜென்மமே போயிடும் போலமா. அவன்கிட்ட சொல்ற கேட்கவே மாட்டாமா. ஒண்ணு செய்வோமா, நீ வேணா அவன்கிட்ட வந்து இந்த வேணா உங்களை கட்டிக்கிறமாமா, ஆனா நீங்க வந்து நல்ல வேலைக்கு போங்க, கை நிறைய சம்பாரிங்க, ஒரு வீடு வாங்க அப்படி சொல்றியாமா? நீ சொன்னா அவன் கேட்கறானான்னு பாப்பமா. ஆண்டி நான் சொன்னா அவர் கேட்பாரா? எங்க நான் வந்ததுல இருந்து வீட்டுல பாக்குற ஆளே காணோம் அவரை. எப்பதான் வராரு அவரு? நானும் பிரியா கிட்ட கேட்டேன், காலைல போயிட்டு நைட்டு தான் வருவாப்லையா. எங்கதான் போறாப்ல, எங்கதான் வராப்ல? ஏமா ஏன் அத்தியா? சரி பேசுறியான்னு சொல்லுமா, நான் வீட்டுல இருக்க சொல்றேன், நீ பேசுறியா? சரிங்க ஆண்டி, சரி நான் பேசி பாக்குறேன். சரிம்மா, அவன் வந்து இந்த மாதிரி வேலை வெட்டிக்கு போற வரைக்கும் நீ ஒரு ரெண்டு மூணு வருஷம் காத்திருக்கிறியா? உங்க வீட்டுல யாரும் எந்த மாப்பிளையும் பார்க்காம நீ அந்த பையனை கட்டிக்காம இருக்கிறியாமா? அது எப்படி ஆண்டி முடியும்? இப்பவே எனக்கு இருபத்தி ரெண்டு வயசு ஆகுது. இப்ப எங்க வீட்டுல வந்து எப்படி மாப்பிள்ளை பாப்பாங்க? இல்ல நான் கூட யாராவது ஒரு பணக்கார மாப்பிள்ளைய பார்த்தா கட்டிட்டு போயிடுவான் ஆண்டி. அது வரைக்கும் எப்படி நான் பொறுத்துட்டு இருக்க முடியும்? எனக்கு வயசு ஏறுதுல. என்னம்மா கலைவாணி நீ இப்படி சொல்ற? நான் அதுக்குள்ள எப்படி அவனை வேலைக்கு போக சொல்றது? எப்படி நாங்க அதுக்குள்ள சொந்த வீடு வாங்குறது? என்னம்மா நீ? சரிம்மா சரி, முடிஞ்ச அளவுக்கு நான் அவனை மாத்த பாக்குறேம்மா. இல்ல கடவுள் போட்ட முடிச்சுதான் அவன் நல்லபடியா சம்பாரிச்சு நீ என் வீட்டுக்கு மருமகளா இருந்தா எனக்கு சந்தோஷம். இது என்ன இருக்குதோ பாப்போமா. அதான் ஆண்டி நானும் சொல்றேன், என்ன நடக்குமோ அது நடக்கும் ஆண்டி, நீங்க விடுங்க, ஏன் வருத்தப்படுறீங்க? ஹலோ ஆண்டி, நான் உங்க வீட்டுக்கு தான் போயிட்டு இருக்கேன். நீங்க என்ன அங்க ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கீங்க? வீட்டுல யாரும் இல்லையா? அட தம்பி நீயா? என்னப்பா வீட்டுக்கு போய் கேட்டு வரியானே? நான் ஒரு கோவில் வரைக்கும் போயிட்டு இருக்கேன்ப்பா அந்த பக்கமா. வீட்டுல வந்து என் பொண்ணு மட்டும் தான் இருக்கிறா. சரிங்க ஆண்டி, நீ எப்போ வருவீங்க? நீங்க நான் அப்ப ஒரு நாலஞ்சு வீடு முடிச்சிட்டு வரவா? நீங்க அதுக்குள்ள வீட்டுக்கு வந்துருவீங்களா? வீட்டுக்கு வந்தானே காசு கொடுக்குறீங்களா? வாவ், அழகா அம்சமா இருக்காரு. இவர் யாருன்னு தெரியலையே. அத்தை வர நல்லா பேசுறாங்க, தெரிஞ்சவங்களா? நல்லா பைக்லாம் சூப்பரா இருக்குது. நல்லா பணக்கார பையனா இருப்பான்னு நினைக்கிறேனே. ஆனா அத்தை கிட்ட காசு கேக்குறான், யார் இது? நல்ல வசதியான பையனா இருந்தா இவனையே கல்யாணம் பண்ணிக்கலாமே. சரி சரி, அவன் போட்டோம், அத்தை கிட்ட நான் விசாரிப்போம் எப்படின்னு. இல்ல சூப்பரா இருக்கான், ஆஸ்திரேலியா சூப்பரா இருக்கு. வாவ் சூப்பரா இருக்கானே. சரி தம்பி அப்படியே செஞ்சிருவான். நீ வந்து அந்த பக்கத்து தெருவெல்லாம் முடிச்சிட்டு வந்துருப்பா. நான் என்ன அதுக்குள்ள வந்துடுறேன், இதை வந்துருவேன் வீட்டுக்கு. நீ வீட்டுக்கு வந்தோடனே காசு வாங்கிட்டு போயிடுப்பா. ஆ சரி ஆண்டி. அத்தை இப்ப வந்தவங்க யாரு? நல்லா சகஜமா பேசுறீங்க, தெரிஞ்சவங்களா? என்ன உங்ககிட்ட காசு வாங்கிட்டு போறேன்றாங்க, நீங்க காசு தரேன்றீங்க, என்ன அத்தை? கலைவாணி அந்த தம்பியா? பைனான்ஸ் வேற தம்பி கலைவாணி. தினமும் வந்து பைனான்ஸ் கட்டணும். நான் ஒரு முப்பதாயிரம் பைனான்ஸ் வாங்கியிருக்கேன், தினமும் ஒரு முந்நூறு ரூபாய் கட்டணும். அதான் வந்து கேட்டு போறாப்ல. ஓ அப்படியா? நீங்க பைனான்ஸ் வேற வாங்கி வச்சிருக்கீங்களா? எப்படி நீங்க அதெல்லாம் கட்டுறீங்க? நீங்க மட்டும் தான் வீட்டுல சம்பாதிக்கிறீங்க, ஏதோ ஒரு வேலைக்கு அப்படி இப்படி ஏதோ போய் சம்பாதிக்கிறீங்க. பைனான்ஸ் எல்லாம் வாங்கி வச்சிருக்கீங்க, எப்படி இதெல்லாம் கட்டுறீங்க நீங்க? தினமும் முந்நூறு ரூபாய் கட்டணுமா?
என்ன பண்ண முடியும் கலைவாணி, என்ன பண்றது? எனக்கு வந்து தலையெழுத்து இந்த மாதிரி வந்து கஷ்டப்பட்டு இருக்கிறேன். அப்பப்ப நான் சம்பாதிக்கிற காசு பத்த மாட்டேது. ஒரு நேரம் வந்து காசு அதிகமா தேவைப்படுது குடும்பத்துல செலவாக. அந்த நேரத்துல என்ன பண்றது? யார்கிட்ட போய் நம்ம கடன் வாங்க முடியும்? யாராவது தருவாங்களா அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க? அதனால இந்த மாதிரி பைனான்ஸ் வாங்கி அதுக்கு வேற தேவையில்லாம வட்டிலாம் போதுமா? ஏன் ஆண்டி எங்க அப்பா கிட்ட இருந்தா கொடுத்துருப்பாரு, ஏன் அந்த மாதிரி பைனான்ஸ் எல்லாம் வாங்குறீங்க? அப்பாவுக்கு தெரியுதுன்னா திட்டுவாரு தெரியுமா? நீங்க ஏன் அந்த மாதிரி கடன் எல்லாம் வாங்குறீங்க? என்னமா பண்ண முடியும்? ஒவ்வொரு தடவையும் எங்க அண்ணனை எதிர்பார்த்துட்டு இருக்க முடியும்? நான் ஏதோ கல்யாணம் பண்ணி இந்த வீட்டுக்கு வந்துட்டேன், நான் அண்ணனை எதிர்பார்த்து இருக்க முடியும்? உங்க அம்மா ஏதோ சொல்ல மாட்டாங்களா? நான் எப்படி உங்ககிட்ட வந்து கையேந்தி நிக்க முடியும்? ஏதோ கஷ்டமோ நஷ்டமோ ஏதோ ஒரு வேளை சாப்பிட்டா கூட சரி, இங்கே நான் கௌரவமா சாப்பிட்டு போயிடணும். இதுக்காக நான் அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி கேட்டா இருக்க முடியும்? ஆண்டி அந்த மாதிரி அம்மா எதுவும் நினைக்க மாட்டாங்க ஆண்டி, ஏன் நீங்க அந்த மாதிரி நினைக்கிறீங்க? இல்லம்மா கலைவாணி, உனக்கு தெரியாது, அண்ணி அந்த மாதிரி மனசுக்குள்ள ஏதாவது நினைப்பாங்க, உன்கிட்ட வெளிக்காட்டி இருக்க மாட்டாங்க, இருந்தாலும் மனசுல ஏதாவது நினைப்பாங்க. அதனால தானே கேட்கறது கிடையாது. ஏதோ எப்படியோ ஓட்டிக்க வேண்டியதான் சொல்லிட்டு நானும் ஏதாவது கடனை உடனே வாங்கி குடும்பத்தை ஓட்டுறமா. ஆண்டி இப்ப வந்தாப்ல பைனான்ஸ் வாங்குறான் தம்பி, அவங்க அப்பா வந்து பணக்காரரா? ஆமா ஆமா கலைவாணி, அவங்க அப்பா பைனான்ஸ் தான் முதல்ல விட்டாரு. இவன் வந்து வசூல் மட்டும் தான் வாங்குவான். இந்த அவங்க வீட்டுல வந்து இவன் ஒரே பையன் தான், வேற யாரும் கூட பிறந்தவங்க யாரும் கிடையாது. அவங்க அப்பா வந்து பைனான்ஸ் விட்டு நிறைய சம்பாரிச்சு நிறைய பங்களா வீடு நிறைய சொத்து பத்துலாம் இருக்குதுமா. அதுக்கப்புறம் இப்ப அவங்க அப்பா வந்து இந்த வேலை செய்யறது இல்ல, அவரால் முடியல சொல்லிட்டு வீட்டுல தான் இருக்காரு. இப்ப இவன் வந்து காசு வச்சுக்கிட்டு இவன் வந்து வட்டிக்கு விடுறாமா, நல்லா சம்பாதிக்கிறாங்க. ஆனா ஓ பங்களா வீடுலாம் இருக்கா, காரு வண்டி, அவ்வளவு ரொம்ப பணக்காரங்களா அவங்க? ஆமா கலைவாணி, ரொம்ப பெரிய பங்களா இவங்க வீடு. இவங்க வந்து அந்த அவங்களை சுத்தியே நிறைய இடம் வச்சிருக்காங்க, வயல்வெளி நிறைய இடம். அந்த மாதிரி வந்து கடத்தெருவெல்லாம் வந்து கடலாம் கட்டி விட்டு வாடகை விடுறாங்க. அவ்வளவு வசதியா இருக்கிறாங்கம்மா. ஆனா வீட்டுல அந்த அந்த பையன் ஒரே ஒரு பையன் தான், இன்னும் கல்யாணம் கூட ஆகல. என்ன ஆண்டி சொல்றீங்க, இவ்வளவு வசதியா இருக்காங்கன்றீங்க, கல்யாணம் ஆகலையா இன்னும்? ஆமா கலைவாணி, அது ஒரு விஷயம் இருக்கு, அதனால தான் நான் கல்யாணம் ஆகல. அந்த பையன் கொஞ்சம் சரி கிடையாது. என்ன ஆண்டி சொல்றீங்க, சரியில்லாதவனா? என்ன சொல்ல வரீங்க, தெளிவா சொல்லுங்க, புரியல. அதை விடுமா கலைவாணி, ஏதோ ஒண்ணு அவன் கதையாம கேக்குறான், அதெல்லாம் ஏன் அவனுக்கு விடு. சரி போமா, கோயிலுக்கு போயிட்டு திரும்ப வரணுமா, நான் வீட்டுக்கு போயிட்டு அவனுக்கு வேற முந்நூறு ரூபாய் பைனான்ஸ் கட்டணும் நானு. சீக்கிரம் வாமா கோயிலுக்கு போயிட்டு வந்துருவோம். ஆ சரிங்க ஆண்டி. ஏ சரசு, ஏன் அப்படி அமைதியா சோகமா உட்கார்ந்து இருக்கீங்க ரெண்டு பேரும்? ஏதோ கடத்தருக்கு போயிட்டு ஜாமான்லாம் வாங்கிட்டு வர போற சொன்னீங்க, போலியா? போது சாய போகுது பாரு, போங்க சீக்கிரம். மதனி, மாப்பிள்ளை வந்து இந்த மாதிரி நான் வந்து பூமாரியை கட்டிக்க மாட்டேன், நீங்க என்ன பண்ணுன்னு சொல்லிட்டு போறாப்ல. இப்படி இருக்கும்போது எப்படி மதனி நான் போயிட்டு ஜாமான்லாம் வாங்குறது? மனசு நானே சோகமா உட்கார்ந்து இருக்கேன், நீ போயிட்டு ஜாமான் வாங்கலன்னு கேக்குற. ஏய் சரசு, நீ ஏன் அதை பத்தி எல்லாம் கவலைப்படுற? அவன் ஒண்ணும் யாரையும் லவ் பண்ண மாட்டான், அவன் சும்மா சொல்றான் அவன் அந்த மாதிரி வேற ஒரு பொண்ணை லவ் பண்றான்னு. அவன் யாரையும் லவ் பண்ண மாட்டான் சரசு, அது ஒரு வெத்து வட்டு, அது அது சொல்றதை நம்புறே நீ? அவன் சும்மா சொல்லியிருப்பான், என்னமோ தெரியல, பூ மாதிரி கட்டிக்க மாட்டேன்னு அவனுக்கு விருப்பம் இல்லையோ என்னவோ தெரியல, அவன் அது மாதிரி தான் சொல்லுவான். அதெல்லாம் ஒண்ணும் நீ கண்டுக்காத சரசு. அத்தை இல்ல, மாமா சொன்னது உண்மைதான், அவரு ரம்யான்ற ஒரு பொண்ணை லவ் பண்றாருதான் அத்தை.
ஏமா பூமாரி, உனக்கு எப்படி தெரியும் வேற ஒரு பொண்ணை லவ் பண்றானே? உனக்கு முன்கூட்டியே தெரியுமா? ஆமா மதனி, இந்த நிச்சயதார்த்தம் ஏற்பாடு பண்றதுக்கு முன்னாடியே எங்க ரெண்டு பேருக்கு தெரியும் மதனி. அதனாலதான் நாங்க இவ்வளவு சீக்கிரமா நிச்சயதார்த்தம் ஏற்பாடு பண்ண சொன்னதே அதனாலதான். பூமாரி அன்னைக்கு ஒரு நாள் சரவணன் ரூமுக்கு போனாலாம். அங்க சரவணன் வந்து ரம்யான்னு சொன்னால அந்த பொண்ணு கூட பேசிட்டு இருந்தானா போன்ல. போன்ல சரவணன் சொன்னால அந்த பொண்ணு ரம்யா கிட்ட, ரம்யா நான் உன்னதான் கல்யாணம் பண்ணிப்பேன், எங்க அத்தை பொண்ணு பூமாரியை நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், அந்த பூமாரியை நான் கல்யாணம் பண்ணணும்னு இது வரைக்கும் நினைச்சதும் கிடையாது, நான் உன்னதான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்லிட்டு சத்தியம் பண்ணானா மதனி. இதை பார்த்துட்டு வந்து பூமாரி என்கிட்ட அழுது ஒப்பாரி வைக்கிறா தெரியுமா. நான் தான் சரி விடு, நான் மதனி கிட்ட பேசுவேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா தான் உன்கிட்ட வந்து நிச்சயதார்த்தம் ஏற்பாடு பண்ண சொன்னதே. ஏன் சார் சார் ரெண்டு பேரும் சேர்ந்து என்கிட்ட மறைச்சிட்டீங்க? இது என்கிட்ட முன்னாடியே நீங்க சொல்லியிருக்கேன், நான் அப்பயே சரவணன் கிட்ட பேசியிருப்பேன்ல. இந்த மாதிரி எனக்கு நிச்சயதார்த்தம் ஏற்பாடு பண்ண வச்சுட்டு இப்போ வந்து நாளைக்கு நிச்சயதார்த்தம் வச்சுட்டு இப்போ என்ன பண்றது சொல்லு? நான் இதை அதுக்குள்ள எப்படி அவன்கிட்ட பேசி சமாளிக்கிறது? அவன் விடாபிடியா இருக்கிறான். நீங்க வந்து நிச்சயதார்த்தம் ஏற்பாடு பண்ணுங்க, நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்றான். நான் எப்படி இப்ப அவன்கிட்ட பேசுறது? இல்லத்த உங்ககிட்ட சொல்லலாம் தான் பார்த்தோம். நீங்க என்ன சொன்னீங்க? என் பேச்சை என் பையன் கேட்பான், அதனால நான் என்ன சொன்னாலும் கேட்பான் நீங்க உறுதியா சொன்னீங்கல்ல. சரி அத்தை சொன்னா எப்படி மாமா கேட்பாருன்ற நம்பிக்கையில தான் நாங்க வந்து சரி சொல்லாம கொள்ளாம நிச்சயதார்த்தம் ஏற்பாடு பண்ணோம் அத்தை. சரி பூமாரி, நீ எதுவும் கவலைப்படாத விடு பூமாரி, நம்ம ஏதாவது ஒரு வழி பண்ணுவோம். என்ன மாதிரி நீ பண்ண முடியும்? மாப்பிள்ளை இவ்வளவு உறுதியா சொல்றாப்ல, எனக்கு குடும்பமும் வேணாம் யாருமே வேணாம், நான் அந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு உறுதியா சொல்றாப்ல. உங்க பேச்ச கூட கேட்க மாட்டாப்ல அந்த சரவணன். இதுக்கு மேல என்ன மாதிரி பண்ண முடியும்? சரி சரசு, நாம ஒண்ணு பண்ணுவோம். நிச்சயதார்த்த ஏற்பாடு சொன்ன மாதிரியே நாளைக்கு பண்ணுவோம். சொந்த பந்தம் யாரையும் கூப்பிட தேவையில்ல, நம்ம கூடயே வந்து எல்லாத்தையும் வந்து ஏற்பாடு பண்ணுவோம். இன்னைக்கு சாயந்தரம் இல்ல நைட்டு வந்து கதிரேசனும் முருகேசனையும் விட்டு சரவணன் கிட்ட பேச சொல்லி எப்படியாவது சம்மதம் வாங்குவோம். என்ன சொல்ற சரசு? என்ன நாளைக்கு ஏற்பாடு பண்ணுவோம், என்னதான் பண்றான்னு பாப்போம். என்னமா மாதிரி நீ என்னமா சொல்ற, நான் கேட்டுன்னு இருக்கிறோம். சரி பாப்போம், என்னதான் சரவணன் பண்றான்னு பாப்போம். எனக்கான நம்பிக்கை இல்லை. சரி சரி, நீ எதையும் மனசுல போட்டு குழப்பிக்காத. ரெண்டு பேரும் கடத்தெருக்கு போயிட்டு பழம்லாம் கொஞ்சம் சிம்பிளா வாங்கிட்டாங்க, ரொம்ப வாங்கிட்டு வரதால சும்மா தட்டு மாத்துற அளவுக்கு பழம்லாம் வாங்கிட்டு வாங்க. என்ன என்ன மாதிரி நீ ஏன் வந்து சந்தேகத்தோட தான் சொல்ற? சரவண ஒத்துக்கிட்டா தட்டு மாத்துவோம், இல்ல அவன் ஏதாவது அடம் பிடிச்சானா தட்டு மாத்திக்க தேவையில்ல அப்படின்னு அரை மனசோட தான் பேசுறேன். இது எதுக்கு இதுக்கு எதுக்கு இந்த நிச்சயதார்த்தம் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு விட்டுடலாம் மதனி. என்ன சரசு நீ ஏன் இந்த மாதிரி பேசுற? நான் பூமாரி ரொம்ப சோகமா இருக்கிறாளே, அவ எப்படி மாமாவை தான் கட்டிப்பா மாமாவை தான் கட்டிப்பா சின்ன வயசுல சொன்னாலே, அவ மனசை எப்படி தேத்துறதுன்னு தெரியாம நான் ஒண்ணு சொன்னா நீ இந்த மாதிரி பேசுறீ. நான் அப்ப பூமாரிக்கு என்ன பதில் சொல்லுவேன்? அவ பாரு எப்படி உடஞ்சு போய் உட்கார்ந்து இருக்கா, நீயே பாரு.
அத்தை சரி நிச்சயதார்த்த ஏற்பாடுலாம் பண்ணுவோம். நானும் மாமா கிட்ட முடிஞ்ச அளவுக்கு கெஞ்சி கூத்தாடி பாக்குறேன். ஒத்துக்கிட்டாருன்னா கல்யாணம் ஏற்பாடு பண்ணுவோம், இல்லைன்னா விட்டுடுவோம் அத்தை. ஐயோ பூமாரி எவ்வளவு சோகமா பேசுறா, மனசுல எவ்வளவு கஷ்டத்தோட வச்சுட்டு பேசுறா பாரு சரசு. எனக்கே ரொம்ப கஷ்டமா இருக்குது. நான் கூட இவ தான் மூணாவதா நம்ம வீட்டுக்கு மருமகளை ஆற போறான்னு ரொம்ப சந்தோஷமா இருந்த சரசு. இவன் நானும் அந்த மாதிரி வேற ஒரு பொண்ணை லவ் பண்ணி தொலைஞ்சிட்டு நம்ம எல்லாரையும் கஷ்டப்படுத்துறான் சரசு. சரி மதினி, சரி நாங்க ரெண்டு பேரும் கடத்தருக்கு போயிட்டு பழம்லாம் வாங்கிட்டு வரோம், என்ன பண்றது? சரி சரசு, நான் என்ன பண்றேன், கதிரேசனி முருகேசனி கிட்டையும் சொல்லி விஷயத்த சொல்லி சரவண கிட்ட பேச சொல்றேன். ஏம்மா பூமாரி மாமா போயிட்டு கடத்தருக்கு போயிட்டு வருவோம். நாளைக்கு வேற நிச்சயதார்த்தத்தை வச்சுக்கிட்டு எந்த பொருளும் வாங்கல, இன்னும் ஒண்ணுமே பண்ணல. நாளைக்கு வேற நிறைய சமையல் செய்யணும். நான் ஒரு ஆள் என்ன பண்றதுன்னு எனக்கே தெரியலையே. இன்னும் ஜாமான் கூட போயிட்டு வாங்கிட்டே வரல, என்ன பண்றது? அம்மா அம்மா வா ரம்யா, வா வா. நானே நிச்சயதார்த்தத்தை பத்தி தான் யோசிச்சுட்டு இருக்கிறேன். வா நீ வா. நம்ம நிச்சயதார்த்தத்துக்கு நாளைக்கு என்னென்ன பொருள் வாங்கணும் லிஸ்ட் எழுதுமா? நான் அதை கிச்சன்ல வேலை முடிஞ்சிருச்சு, என்னென்ன பொருள் சொல்றேன்னா அதை பேப்பர்ல எழுதுன போயிட்டு வாங்கிட்டு வந்துருவோம். அம்மா அம்மா உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணுமா, சொன்னா கோவப்படாதம்மா. என்ன என்ன ரொம்ப இழுக்கிற, என்ன விஷயம்? எப்படியே கோவப்படுற மாதிரி தான் சொல்ல போறேன்னு நினைக்கிறேன். என்ன விஷயம் சொல்லு. அம்மா அம்மா நாளைக்கு நிச்சயதார்த்தம் ஏற்பாடு பண்ணிருக்கீங்களே, அதை நிறுத்திடுங்கம்மா. எனக்கு இந்த நிச்சயதார்த்தம் வேணாமா. ஏய் ரம்யா, என்ன என்ன பேசுற நீ? மரியாதை கேட்டு சொல்றேன் நானு. நாளைக்கு காலையில விடிஞ்சா நிச்சயதார்த்தம், இப்ப வந்து என்ன நீ எவ்வளவு ஜாதக பொருத்த பாத்துட்டு அடுத்து நிச்சயதார்த்த புடவை எடுத்தாச்சு, இப்ப வந்து நிச்சயதார்த்தம் வேணான்ற. இவ்வளவு நேரம் என்ன வாழ்க்கை ஏதாவது கோக்குட்டி வச்சிருந்தேன், இப்ப வந்து வேணான்ற. உன் மனசை யார் மாத்துனது அதுக்குள்ள? அம்மா ஏமா இவ்வளவு சத்தமா பேசுற? நீ பேசுற பேச்சுல அப்பாவே வந்துருவாரு போலமா. நீ தாமா அப்பா கிட்ட எப்படியாவது பெருத்து பேசி இந்த நிச்சயதார்த்தம் நிறுத்திடுமா. ஏய் லூசே, எப்படி நிறுத்த முடியும்? ஏதாவது அறிவு இருக்கா உனக்கு? ஆ, முன்கூட்டியே சொல்ல வேண்டியது நிச்சயதார்த்தம் வேணாம் ஒண்ணு வேணாம். மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வந்து பொண்ணு பார்த்துட்டு போயிட்டு அதுக்கப்புறம் நிச்சயதார்த்தத்துக்காக புடவை எடுத்தாச்சு, நாளைக்கு நாள் குறிச்சு காலைல விடிஞ்சா நிச்சயதார்த்தம், இப்போ வந்து வேணான்ற. உனக்கு ஏதாவது மண்டையில ஏதாவது இருக்கா இல்லையா? இப்ப எப்படி நிறுத்த முடியும்? என்ன காரணம் சொல்றது மாப்பிள்ளை வீட்டுக்கு? அம்மா அதான் என்னோட ஜாதகத்தை நீங்க ஜோசியர் கிட்ட கொடுத்து பாத்தீங்களா? அப்ப என்ன சொன்னாரு அவரு? இந்த நிச்சயதார்த்தம் வேணாம், நீங்க இந்த மாப்பிள்ளை வீட்டை வந்து பேசாதீங்க விட்டுன்னு தானே சொன்னார் ஜோசியர். அதை சொல்லுங்க மாப்பிள்ளை வீட்டுல. ஏய் ரம்யா, என்ன அவர் தான் என்னமோ சொல்லிட்டு போனாரு, அது ஒரு பெரிய விஷயமா இருக்குன்னு வந்து அது ஒரு காரணமா என்கிட்ட சொல்லியிருக்கேனே. அவர் சொல்லுவாரு ஆயிரத்தி எட்டு விஷயம். சொந்தக்கார மாப்பிள்ளைக்கு எங்க போறது நானு? எனக்கு ஏன் சொந்தம்? உங்க அப்பாவுக்கு தான் இப்ப எங்க சொந்தம் இருக்காங்க. அதுக்காக உன்னை கல்யாணம் பண்ணி கொடுக்காம வச்சிருக்க முடியும் வீட்டுல? நீ என்ன பண்ற, ஒழுங்கா போயிட்டு சொல்லிட்டேன் நானு. உங்க அப்பா வந்தானா வச்சுக்க, அவ்வளவுதான், வீடே ரெண்டாயிரம். போ ரம்யா, காலையில விடிஞ்சா நிச்சயதார்த்தத்துக்கு ரெடி ஆகும் போ.
அம்மா ஏமா அப்படி கஷ்டப்படுத்துற மாதிரி பேசுறேன்? எனக்கு வேணாம்னு சொல்றேன் இந்த நிச்சயதார்த்தம். நான் மனசுல அந்த பையன் சரவண தாம நினைச்சிட்டு இருக்கிறேன். எனக்கு இந்த நிச்சயதார்த்தம் வேணாம், சொன்னா கேளுமா. ஏ ரம்யா, ஒழுங்கா போயிட்டு சொல்லிட்டேன் நானு. எனக்கு பிபி ஏத்தாத நீ. இப்ப நீ நீ பேசுற பேச்சுக்கு இப்ப உங்க அப்பா தான் கூப்பிட போற மாதிரி, நீ அவர்கிட்ட பேசிக்கு போ. என்னங்க இங்க வாங்கல. ஆமா, ஏமா பாப்பா கூப்பிடுறேன்? அவர் வந்தானே நான் அடிச்சாலும் அடிச்சிருவாருமா. நான் உன்கிட்ட தானே சொல்றேன், நீ ஏன்ப்பா அவரை கூப்பிடுற? பின்னாடி நிச்சயதார்த்தம் ஏற்பாடு பண்ணதுக்கு அப்புறம் வந்து நிச்சயதார்த்தம் வேணாம், மாப்பிள்ளை வேணாம், ஒண்ணு வேணாம் சொல்ற. இப்ப சொன்னா நான் என்ன பண்ண முடியும்? அம்மா, நான் ஆரம்பத்துல இருந்தே வேணாம் தாம்மா சொல்லிட்டு இருக்கிறேன். நீங்க தாம்மா கேட்காம வந்து என் நிச்சயதார்த்தம் ஏற்பாடுலாம் பண்ணிட்டு இருக்கீங்க. நான் என்ன சொன்னேன் அப்பவே? எனக்கு வேணாம், எனக்கு விருப்பம் இல்லை தானே சொன்னேன். நீங்க தான் கேட்க மாட்டான் இந்த மாதிரி பண்ணிட்டு இப்ப யார் மேல பழி போடுறீங்க நீங்க? நாளைக்கு நான் நிச்சயதார்த்தத்துக்கு இருக்க மாட்டேமா. நீங்க நீங்க ஏதாவது பண்ணிக்கங்க, நான் இங்க இருந்து போயிடுவேன் நான் வீட்டை விட்டு. ஏய் ரம்யா, என்ன என்னைய மிரட்டுற நீ? இது சரிப்பட்டு வராதே, இரு இரு வரேன். என்னடி என்ன புஷ்பா, இங்க என்ன திரும்ப அந்த பஞ்சாயத்து நடக்குது? என்ன வேதாளம் திரும்ப முருங்கை மரம் ஏறுதா? ஆமாங்க, வேதாளம் திரும்ப முருங்கை மரம் தான் ஏறுது. இவளை பெத்து வச்சுட்டு நம்ம நம்ம புத்தியை நம்ம செருப்பாலே அடிச்சுக்கணுங்க. என்ன சொல்ற தெரியுமா வந்து, இப்ப வந்து நாளைக்கு நிச்சயதார்த்தம் தானே, இப்ப வந்து நிச்சயதார்த்தம் வேணாம், எனக்கு அந்த மாப்பிள்ளை வேணாம், வேற ஒரு பையன் நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொல்றாங்க. அவ. இவ என்ன நீங்களே கேளுங்க.
என்னம்மா ரம்யா, என்ன நான் பொறுமையா இருக்கேன்னு பாக்குறேன் நீ? நான் வந்து கோவப்பட்டேன்னு வச்சுக்க, உனக்கே தெரியும் என்ன பண்ணுவேன்னு. சும்மா இந்த மாதிரி வந்து நிச்சயதார்த்தம் எனக்கு மாப்பிள்ளை வேணாம், நான் வேற ஒரு பையனை லவ் பண்றேன், அவனை தான் கட்டிட்டு போயிடுவேன் அப்படிலாம் வந்து மிரட்டக்கூடாதுடி சொல்லிட்டேன் நானு. என்ன நினைச்சிட்டு இருக்க ரம்யா நீ? ஏ ரம்யா, உனக்கே தெரியல, சீதா விட உன் மேல தான் அதிகமா பாசம் வச்சிருந்தேன். எவ்வளவு பார்த்து பார்த்து உன்னை வளர்த்தேன் நானு. நீ கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்தேன். இப்ப என்ன என்ன எடுத்து பேசுற நீ? நான் மாப்பிள்ளை பார்த்து வைக்க மாட்டேன், உனக்கு என்ன அவசரம்? அதுக்குள்ள வேற ஒரு பையனை லவ் பண்றேன். அவன் என்ன குடும்பம் என்ன ஜாதின்னு தெரியுமா? அவன் எல்லாம் லவ் பண்ணிக்கிட்டு இங்க வந்து என் உசுர வாங்குறே நீ.
அப்பா, நான் மனசுல அவரை தான்ப்பா நினைச்சிட்டு இருக்கேன். எனக்கு வேற யார் மேலேயும் விருப்பம் கிடையாது. நீங்க வேற யாருக்கா கட்டி வச்சா கூட சரி, என் மனசு ஃபுல்லா அவன் மேலதான் இருக்கும். நான் வேற ஒருத்தன் கூட வா எப்படி வாழ்வேன் நானு? நீங்க கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டீங்களா நீங்க? ஏன்ப்பா இந்த மாதிரி இருக்கீங்க? பொண்ணோட மனசை கூட புரிஞ்சிக்க மாட்டீங்க.
ஏய் ரம்யா, இந்த அளவுக்கு பேசுறியே, என்னோட மனசை நீ புரிஞ்சுக்கிட்டியா? நான் எப்படிப்பட்ட மருமக வரணும்னு ஆசைப்படுறேன் தெரியுமா உனக்கு? நீ எவனே ஒரு நான் எவனே அவன் எவனே தெரியல, அவனெல்லாம் லவ் பண்ணிட்டு வந்து இங்க வந்து அவனெல்லாம் கட்டிக்க போறேன். அந்த குடும்பம் எப்படி வசதியான குடும்பம் அது? நம்ம கேட்கறதெல்லாம் போடுவாங்களா?
அப்பா, அவங்களும் ஒரு அளவுக்கு வசதியான குடும்பம் தான்ப்பா. நம்ம என்ன கேக்குறோமோ அதெல்லாம் நல்லாவே செய்வாங்க. அவங்களுக்கு மூணு பையங்க, ரெண்டு பசங்களை கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. இப்ப கடைசியா ஒரு பையன் மட்டும் தான் இருக்கான். அதனால நல்லபடியா தான்ப்பா நம்மள வந்து என்ன கட்டிட்டு போவாங்க அவங்க. அதுல எந்த குறையும் வைக்க மாட்டாங்கப்பா. சரவணன் நல்ல வேலையில தான்ப்பா இருக்கிறாரு, நல்லா சம்பாதிக்கிறாரு, என்னையும் நல்லா பாத்து பாருப்பா. ஏய் ரம்யா, இப்ப வந்து பாத்துட்டு போனாலும் மாப்பிள்ளை வீடு அவங்க எவ்வளவு வசதி தெரியுமா? அந்த அளவுக்கு வருவாங்க அந்த சரவண வீடு. என் ஃப்ரெண்ட் அவ எவ்வளவு அருமையான அவ. என் வீட்டுக்கு போனா என் ஃப்ரெண்டு அவ நல்லா அவனை பாத்துப்பா தெரியுமா? நீ எவ்வளவு ஒருத்தன் சொன்னி அங்க அவங்க அந்த பையனோட அம்மா அவனை நல்லா பாத்துப்பாங்களா? இதெல்லாம் தெரிஞ்சுதான் நீ யோசிக்க மாட்டே. நீ நீ எங்கேயோ போய் யாரே தெரியாத வீட்டுல கஷ்டப்படுறாரு. என் ஃப்ரெண்டு அவ அவ்வளவு அருமையான அவ, எவ்வளவு பாசமா பாத்துப்பா தெரியுமா? ஸ்கூல்லே சரி நாங்க அவ்வளவு ஒத்துமையா இருப்போம். எனக்கு ஒண்ணுன்னா நல்லா வாங்கி கொடுப்பா. அவ்வளவு அருமையான அவ. அவனை நல்லபடியா பாத்துப்பா ரம்யா. நீ வேற ஏதாவது வீட்டுக்கு போனா கஷ்டப்பட, நாங்களும் அவங்க உங்க வீட்டுக்கு வந்து கையேந்தி நிக்கிறோம். இதே என் ஃப்ரெண்டு வீணா நான் ஜகஜமா பேசுவேன். நல்ல வசதி அவங்க, மாப்பிள்ளையே நல்ல பையன். நான் யார் ரம்யா உனக்கு புரிய மாட்டேது?
அம்மா நீங்க ஆயிரத்தி எட்டு விஷயம் சொன்னாலும் என் மனசுக்குன்னு ஒண்ணு பிடிச்சவன் இருக்காளம்மா. என் மனசுல பிடிச்சவன் அவன் தாம்மா. ஏமா புரிஞ்சுக்க மாட்டீங்க அப்பாவை நீங்களும்? ஏய் ரம்யா, இதுக்கு மேல நாங்க ரெண்டு பேரும் பேச மாட்டோம் சொல்லிட்டேன் நானு. நாளைக்கு நீ வந்து நிச்சயதார்த்தத்துல வந்து உட்கார, நாங்க ரெண்டு பேரும் நிச்சயதார்த்தம் பண்ணுவோம், புரியுதா? நீ அந்த பையனை தான் நீ கல்யாணம் பண்ணிக்கணும், அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். இதுக்கு மேல பேச முடியாது. ஏங்க நீங்க போங்க, நான் இதுக்கு மேல பேசிக்கிறேன் ரம்யா கிட்ட. அம்மா இவ்வளவு தூரம் நான் பேசுறேன், கொஞ்சம் கூட புரிஞ்சுக்க மாட்டீங்க. உங்களுக்கு மனசாட்சி இருக்குதா? ஒரு பொண்ணோட மனசு உங்களுக்கு தெரியாதாமா? நீங்க தானே கல்யாணம் பண்ணி வந்தீங்க, லவ் பண்ணி தானே கல்யாணம் பண்ணீங்க. உங்களுக்கு அந்த லவ் பண்றதோட அருமை தெரியாதாமா உங்களுக்கு? ஏமா அந்த மாதிரி பேசுற நீ? மனசுல ஒருத்தரை வச்சுக்கிட்டு வேற ஒருத்தர் கூட வாழ சொல்றியம்மா, நீ ஒரு அம்மாவா? என்னது என்ன பார்த்தே நீ ஒரு அம்மாவான்னு கேக்குற நீ? ஏ அடி மாறி உன்னால எவ்வளவு அடிக்க முடியுமா அடி? ஆனா நாளைக்கு நிச்சயதார்த்தத்துல நான் வந்து உட்காரவே மாட்டேன், அதுக்குள்ள நான் வீட்டை விட்டு போயிடுவோமா? ஓ அந்த அளவுக்கு உனக்கு தைரியம் வந்துருச்சா? சரி சரி, நீ இந்த வீட்டை விட்டு எப்படி போற நான் பாக்குறேன். ஏய் ராகுல், ராகுல் இங்க வாடா.
அப்பா சொல்லுங்கப்பா, என்னப்பா விஷயம்?
ராகுல், நாளைக்கு நம்ம வீட்டுல நிச்சயதார்த்தம் முடிகிற வரைக்கும் ரம்யா அந்த வீட்டை விட்டு வெளியே போகாத அளவுக்கு நீ தான் பாத்துக்கணும், புரியுதா? ரம்யாவை கவனிக்கிறதா உன்னோட வேலையே. உங்க அக்கா அந்த வீட்டு வாசப்படியே நாளைக்கு நிச்சயதார்த்தம் முடிகிற வரைக்கும் எங்கேயுமே போக கூடாது, ரூம் விட்டு கூட வெளியே வரக்கூடாது. அதே மாதிரியே நம்ம வீட்டை சுத்தி எவனா வரானா போறானான்றதையும் கவனிக்கிறது உன்னோட வேலை, புரியுதா? அப்பா எனக்கு கொஞ்சம் வெளியே வேலை இருக்கேப்பா, நான் அப்பப்ப வெளியே போயிட்டு போயிட்டு வருவேனேப்பா. ஆமா உனக்கு வெளியே என்ன வேலை இருக்குது? நான் கலெக்டர் ஆபீஸ்க்கு போக போறேனே, உடனே உனக்கு நீ ஏதாவது வீட்டுல வேலை செய்யறே, நீ இன்னும் காய்கறி வாங்கிட்டு வர மாதிரி, பழம் வாங்கிட்டு வர மாதிரி, வீட்டுக்கு ஜாமான் ஜாமான் வாங்கிட்டு வர மாதிரி பேசுற. உனக்கு என்ன வேலை வேலை இருக்கே? ஊர் சுத்தி கிடக்குற உனக்கு வெளியே வேலையா? ஒழுங்கு மரியாதையா நான் இன்னையில இருந்து இப்ப இந்த நேரத்துல இருந்து ரம்யா கவனிக்கிறதா உன்னோட வேலை, புரியுதா? வெளியே வேலை இருக்குது, அங்க வேலை இருக்கு, இங்க வேலை இருக்குன்னு சொல்லாத. நாளைக்கு நிச்சயதார்த்தம் முடியிற வரைக்கும் நீ வீட்டை விட்டு வெளியே போக கூடாது. ரம்யாவும் என்ன பண்றா ஏது பண்றாத கவனிச்சுக்கிட்டே இருக்கணும் நீ, புரியுதா? ஆ ஆ சரிப்பா சரிப்பா. என்ன என்ன என்னமா பாத்துக்கணும்னு சொல்லிட்டேன் நானு. ரம்யா மட்டும் இந்த வீட்டை விட்டு இப்ப வெளியே போயிட்டான்னு வச்சுக்க, நீ ஒன்ன இந்த வீட்டை விட்டு துரத்துருவேன் நானு, புரியுதா? சரிப்பா சரிப்பா, நான் பாத்துக்கிறேன்பா, விடுப்பா. புஷ்பா இவன்கிட்ட பேசினா ஒரு வேலையும் ஆகாதே. நீ உன் கிச்சன்ல வேலை முடிஞ்சிச்சா அங்க வா, ஹாலுக்கு வா, போயிட்டு ஜாமான் கடத்தருக்கு போயிட்டு வாங்கிட்டு வரணும், என்ன வாங்கலாம்னு லிஸ்ட் போடணும் வா.
ஆ சரிங்க, இதை வரேன், நீங்க போங்க. ரம்யா, உன்கிட்ட கடைசியா சொல்றேன் நானு, ஒழுங்கா நாளைக்கு நிச்சயதார்த்தத்துக்கு ஒத்துக்கிட்டு நல்லபடியா நிச்சயதார்த்தம் முடிக்கிற வரைக்கும் எந்த பிரச்சனையும் பண்ணாத ரம்யா சொல்லிட்டேன் நானு. நீ மானே அங்க போற இங்க போற சொல்லிட்டு குடும்ப மானத்தை வாங்காத, அவ்வளவுதான். உன்னை இதுக்கப்புறம் வீட்டுலயே சேர்க்க மாட்டேன் நாங்க. நீ போனா போனதான் அவ்வளவுதான். என்ன புரிஞ்சுதா? அம்மா என்கிட்ட நீ பேசாதம்மா, உன் மேல ரொம்ப கோவமா இருக்க நானு. நீ அப்பா கூட சேர்ந்துக்கிட்டு என்னை வந்து நீ இந்த மாதிரிலாம் பேசுறிய, நீ பேசுமா. உன்கிட்ட சொன்னா நீ அப்பா கிட்ட பேசுவ அப்படின்னு நினைச்சு பேசுனா நீ எனக்கு எதிராகவே செயல்படுறியா? செயல்படுமா செயல்படு, நான் பாத்துக்கிறேன். என்னால என்ன முடியுமோ நான் பாத்துக்கிறேம்மா. விடுமா. நீங்க நீங்க யாருமே என் பேச்சை கேட்க மாட்டீங்களா? நான் என்ன சொல்ல வரேன் என் மனசு யாருமே புரிஞ்சுக்கல. நான் என்ன பண்றேன்னா அப்ப பாத்துக்கங்க நீங்க.